அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளை நம்ம முறையாக அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் வந்து மேல்நிலை கல்வி முடிச்சுட்டு கலை, அதாவது ப்ளஸ் டூ வரையும் முடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து எல்லோரும் கல்வி பெறணும் அப்படின்னு நோக்கத்தோட ஏற்கனவே ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளிகளில் படிச்சுட்டு பிறகு வந்து ஒரு யூஜி படிக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்டில் வரப்படும் சொல்லி ஒரு இதை வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ அதே மாதிரி மாணவர்களுக்கும் இந்த ஸ்கீமை கொண்டு வர்றாங்க. இதுக்கு பேர் தமிழ் புதல்வன் திட்டம்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸாக அந்த ஜியோவோட நம்ம வீடியோ போட்டிருக்கோம், இதுக்கு என்னென்ன இதுக்கு என்ன ரூல் அப்படின்னு. ஸோ அதை நேற்று வந்து நம்ம சிஎம் வந்து கோயம்புத்தூரில் வந்து இந்த இதை வந்து அவர் தமிழ் புதல்வன்கிற ஸ்கீமை வந்து அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளிகளில் படித்து மேற்கொண்டு கல்லூரிகளுக்கு செல்கிறாங்க இல்லையா? அப்படி கல்லூரிங்கும் போது அது வந்து கலைக்கல்லூரி, பொறியியல், சட்டம், ஐடிஐ இந்த மாதிரி எந்த அப்புறம் வந்து விவசாய இந்த மாதிரி பல்வேறு படிப்புகள் எந்த படிப்பு படித்தாலும் அவங்களுடைய வங்கி கணக்கில் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து செலுத்தப்படும். இதன் மூலமாக அவங்க ப்ளஸ் டூவோடு நிற்காமல் மேற்கொண்டும் படிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகுங்கிற ஒரு கருத்தால் தான் இதை வந்து நம்ம கவர்மெண்ட் கொண்டு வராங்க. இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இன்னும் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணால் பண்ண இன்னும் வந்து ஜாயின் யாரும் பண்ணலே இல்லையா, கொஞ்சம் இப்போ அந்த ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது. அதனால ரெண்டாம் ஆண்டு மூணாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் இப்போ வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வழங்குறாங்க. விரைவில் இந்த முதலாம் ஆண்டு சேர்க்கை முடிஞ்ச உடனே அவங்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வழங்கக்கூடிய ஸ்கீம் வந்து போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதன் மூலமாக என்ன ஆகும்னா, மூணு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் பேர் வந்து பயன் பயன்பெறுவாங்க. அப்போ ஒரு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து மூணு புள்ளி ரெண்டு எட்டு லட்சம் பேர்த்துக்கு அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகும். அப்போனா அதை எவ்வளோ வந்து ஒரு இது இதன் மூலமாக சரி மாதம் ஆயிரரூபா வருது, அப்போ நமக்கு இது பின்னால் யூஸ் ஆகும், நமக்கு இது தேவைப்படும் அப்படின்னு இன்னும் அதிகமான பேர் சேருவாங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே புதுமை பெண் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குறாங்க இல்லையா, அதன் மூலமாக என்ன ஆச்சு அப்படின்னா, உயர்கல்வியை முடிச்சுட்டு கல்லூரி படி படிக்கக்கூடிய பெண்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்னு டேட்டா வந்து நமக்கு வந்து தமிழகத்தில் வந்து பெண்கள் வந்து கல்லூரிகளில் அதிகமாக சேர்றாங்க இந்த ஸ்கீமுக்கு அப்புறம் அப்படின்னு ஒரு டேட்டா வந்தனாலையும் அது அதிகமாக வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னனாலும் சிஎம்ஏ சொல்லியிருக்காங்க அதை. ஸோ அதே மாதிரி மாணவர்களும் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஸ்டாப் பண்ணாமல் அவங்களும் அடுத்த மேற்கொண்டு கல்வி பயில பயில இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு ஒரு ஆயிரம் ரூபாங்கிறது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கவர்மெண்ட் இதை கொண்டு வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே கிடச்சிருச்சு அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய். அது ஒரு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு இதுதான். ஸோ இதை வந்து சிஎம்ஏ டைரெக்டாக வந்து அவங்க கொண்டு வராங்க அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயம். Thank you.